Welcome to Dr P3 Vlogs. இந்த எம்ஆர்பிக்கு அப்புறம் இந்த எம்ஆர்பி ரிலேட்டடாக எதுவும் போடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்ம நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபுல்லாகவே ஃபார்மசிஸ்ட், நர்ஸை நிறையா டைம் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க. அடுத்து எப்போ ஃபார்மசிஸ்ட்டுக்கு வரும் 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 அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. நிறையா சப்ஸ்கிரைப் நீங்கள் தான் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு எதுவுமே நான் ரிப்ளை பண்ணல. ஸோ அதுக்கு கைமாறாக ஏதோ டக்குன்னு ஒரு எம்ஆர்பி ரிலேட்டடாக இதான் நான் போடக்கூடிய கடைசி வீடியோ. ஏன்னா இந்த எம்ஆர்பி வச்சு நல்லா செஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் ஆச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. ஸோ அதனால் நான் அதில் என்ன தப்பு பண்ணோம் அதை நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரீஃபாக ஒரு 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 ஐடியா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இன்றைக்கி தான் ஃபார்மசிஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. 425 போஸ்ட். நாளைக்கு வெப்சைட்டில் அப்லோட் ஆயிரும். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல இதுதான். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டைம் நீங்கள் தான் ஃபஸ்ட் பேட்ச், நீங்களும் அசிஸ்டன்ட் ஃபஸ்ட் பேட்ச் தான் தமிழ் எழுதுனீங்க. ஸோ அந்தளவுக்கு தமிழ் ரொம்ப டஃப்பாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். தமிழ் அந்தளவுக்கு டஃப்பாக இல்லை. தமிழில் நான் 46, ஐயோ ஐயோ, கிட்டத்தட்ட 1.5 மாதம் உங்கள் கொஷின் பேப்பர்லாம் பான லாஸ்ட்டு எம்ஆர்பி ஃபார்மசிஸ்ட்டோ அசிஸ்டன்ட் சர்ஜன் கொஷின் பேப்பரை பார்த்துட்டு சரி அதில் ஃபில்ட்ரேஷன் நடக்கும்னு சொல்லிட்டு தமிழுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். எல்லா 6th 10th வரைக்கும். ஸோ அப்புறம் 5th நடந்த அசிஸ்டன்ட் சர்ஜன் கொஷின் பேப்பர் பார்த்ததுக்கப்புறம் தான் ஸோ அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினச்சேன். அதே மாதிரி தான் எங்களுக்கும் வந்துச்சு. அந்த அளவுக்குலாம் ரொம்ப டஃப்லாம் கிடையாது. ஸோ அதனால் நீங்களும் தமிழ் மீடியமாக இருந்தால் 9th 10th புக்கை மட்டும் படிச்சுங்கன்னா அது போதும். இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் இலக்கணத்துக்கு ரொம்ப கம்பல்சரி நீங்கள் ரொம்ப டைம் கொடுக்கணும், நிறையா இது கொடுக்கணும். ஏன்னா தமிழில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அசிஸ்டன்ட் சர்ஜன் 54 42 தெரியல, தமிழில் ஃபெயில். சைனா எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்தவர் அவர். இவங்க 35 எடுத்தவங்களுக்குலாம் அசிஸ்டன்ட் வேலை கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறது, அவங்க நேரம் வேலை கிடச்சிருக்கும். அவருக்கு தமிழில் விட்டுட்டார் அவர். ஸோ அதனால் தமிழை அசால்ட்டாக எடுத்துக்க வேணாம், ரொம்ப கேர்லெஸ்ஸாகவும் இருக்க வேணாம், ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வேணாம். தமிழ் மீடியமாக இருந்தால் 9th 10th அந்த இதை மட்டும் புக்கை மட்டும் தரவாக படிச்சுங்க. இலக்கணம் உங்களுக்கு ஓவராலே ஜென்ரலாகவே அது உங்களுக்கு உங்கள் பிரெயினில் இருக்கும் அந்த லேங் பேசிக்ஸில் இலக்கணம். ஸோ அதனால் ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட்டடாக இருக்காது. இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு தமிழ் மட்டும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஃபில்ட்ரேஷன் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இருந்தாலும் ஆயிராதீங்கன்றதுக்காக சொல்ல வரேன். ஓகே, தமிழை பற்றி ஒன்றும் பெருசாக ஃபஸ்ட்டு ஒரு பெரிய லாஸ்ட் டைம் மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் இருக்காது. ஏன்னா அவங்களுமே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. தமிழில் நமக்கு சப்ஜெக்ட் தேவையில்லை, ஒரு பேசிக்ஸ் நாலேஜ் இருந்தால் போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி லெவலுக்குலாம் இல்லை. டிஎன்பிசிலாம் படிக்கிறவங்களாம் அந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர்லாம் அடிச்சானா 50க்கு 50 வாங்கிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு மாடரேட்டாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். அப்புறம் முக்கியமான ஒரு 5 டிப்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதுதான் சொல்ல வர்றது உங்களுக்கு.
ஸோ எங்கள் கொஷின் பேப்பரில் எனக்கு ஒன்றும் உடன்பாடு இல்லை. அது வந்து சில கொஷின்ஸ்லாம் ஹைப்போதெட்டிக்கலாக பர்டிகுலராக ஒரு 11 டிசீஸில் இருந்து 11 கண்டிஷன்ஸ் மட்டும் கேட்டதுனால எங்களுக்கு கேட்ட எம்ஆர்பி கொஷின் ஸ்டாண்டர்டில் எனக்கு ஒரு திருப்திகரமாக இல்லை. அது நிறைய எனக்கு குழப்பங்கள் இருக்குது. அதை பற்றி நான் பெருசு பேச வரல. ஸோ அதே அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு கேட்ட கொஷின் ஒரு ஸ்டாண்டர்டான கொஷின், நல்லா சூப்பராக இருக்குது, ரொம்ப பக்காவாக இது பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது, நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் ஃபார்மசிஸ்ட் உங்களுக்கு அவங்க கொஷின்ல இருந்தும் அவங்க கொஷின் பேப்பர் எங்கள் கொஷின் பேப்பர்லாம் கம்பேர் பண்ணும் போதும் ஒரு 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 அப்டேட் தெரியுது எம்ஆர்பியில். எம்ஆர்பி வந்து இப்போ எப்படின்னா டெக்ஸ்ட் புக் கண்டென்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க எடுக்கிறது இல்லை கொஷின்ஸ். சைக்கலாஜிக்கலாக நம்மளை டெஸ்ட் பண்ணுறாங்க. சைக்கலாஜிக்கலாக ஒரு 5 கொஷின்ஸ், 5 கொஷினுக்கு நடுவில் வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கலான கொஷின் வச்சு நம்ம பிரைனை வந்து ட்ரிகர் பண்ணி நீங்கள் அங்கேயுமே ஆக்சிலேஷன் ஆகி தப்பான ஒரு உங்களை ஒரு டம்ப் பண்ணி நீங்கள் ஒரு தப்பான ஆன்சரை கிளிக் பண்ண வைக்கிற மாதிரி உங்கள் மென்டலி நீங்கள் ஸ்டேபிளாக அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கர் பண்ண கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, ஸ்டேபிளான கேண்டிடேட்டாக இருக்கணும், வெல் நாலேஜான கேண்டிடேட்டாக இருக்கிறதுல ஃபில்ட்ரேஷனுக்காக இந்த மெத்தடை அவங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்ஏ கண்டென்ட் மாதிரி கொஷின்ஸ்லாம் வருது. சைக்கலாஜிக்கலாக உங்களை நாலேஜ் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணுற மாதிரியான கொஷின்ஸ்லாம் வருது. ஸோ அதனால் வந்து நீங்கள் டெக்ஸ்ட் புக் கண்டென்ட் ஒரு எவ்வளோ தான் தரவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சைக்கலாஜிக்கலாக கொஷின் நல்லா புரிஞ்சு உள்வாங்கி ஒரு டைம் 1க்கு 2 டைம் நீங்கள் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் தான் நிறையா உங்களை வருது. ஒரு 30% கொஷின்ஸ் வருது. அது அசிஸ்டன்ட் கொஷின்லையும் பார்த்தேன், என்னோட கொஷின் எங்களோட பிசியோ கொஷின் பேப்பர்லையுமே பார்த்தேன். ஸோ அதனால் நீங்கள் கொஷின்ஸ் வந்து நீங்கள் தியரி சப்ஜெக்ட் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காதிங்க. உங்கள் ஃபீல்டு ரிலேட்டடாக, இப்போ ஃபார்மசிஸ்ட் ரிலேட்டடாக ரீசெண்டாக என்ன ஆக்ட் வந்திருக்கு, அதில் என்ன அப்டேட்டட் இருக்குது, தியரட்டிக்கலாக என்ன இப்போ ஒரு வேக்சினேஷன் எவ்வளோ ஸ்டோரேஜிங், இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆன வேக்சினேஷன்ஸ் என்ன, கோவிட் வேக்சினேஷன்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் என்ன, அதெல்லாம் கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அப்டேட்டடாக இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக. ஸோ அப்டேஷன் ஒன்று ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன். தியரி சப்ஜெக்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. தியரி சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி நிறைய வரப்போகிறது இல்லை, அது பார்த்தாவே தெரியுது. ப்ராக்டிக்கலாக நாலேஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் உங்களுக்கு இது பண்ணுறாங்க. தியரி சப்ஜெக்ட் இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். ஸோ அது ஒரு பாயிண்ட் வியூ. ரெண்டு கொஷின் ஆப்ஷன் அனலைஸ் பண்ணும்போது நான் ஒரு வியூ தெரிஞ்சுது. ஆனால் தெரியல எங்கள் சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ, சிலபஸில் ரீசெண்டாக ஏதாவது அப்டேட்டடான ஒரு டாபிக் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த டாபிக்ஸை கண்டிப்பாக படிச்சுங்க. ஏன்னா அதுலேருந்து கொஷின்ஸ் வருது. ஸோ எங்களுக்கு அது மாதிரி தான் டாபிக் டேப்பிங் மேனுப்புலேஷன் அந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் வந்தது. அது யூஜியில் நாங்கள் படிக்கும் போதும் பிஜியில் இருந்து யூஜியில் சிலபஸ் எங்களுக்கு யூஜி சிலபஸ் போஸ்டிங். ஆனால் யூஜி சிலபஸில் நாங்கள் அதெல்லாம் படிக்கல, ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு இல்லை. ஆனால் சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க, அது இப்போ எங்களுக்கு கொஷினாக கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சிலபஸில் ஏதாவது அப்டேட் கேட்டிருக்காங்க, ஏதாவது ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அதை படிச்சுங்க. அதுலேருந்து கம்பல்சரி கொஷின்ஸ் வர்றதுக்கு ஃபில்ட்ரேஷனுக்காக அந்த கொஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் முன்னாடி முடிச்சவங்களுக்கு டேப்பிங் மேனுப்புலேஷன்ஸ்க்குலாம் ஒன்றும் பெருசாக ஒரு ஐடியா இருக்காது முன்னாடி முடிச்சவங்களுக்கு. ஆனால் அது ஐடியா இருக்காதுன்னா அது ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு அது தேவைப்படாமல் அப்படியே சில பேர் பீடியாட்ரிக், நியூரோ, இப்போ நான் நியூரோலையும் பீடியாட்ரிக்லையும் ரொம்ப வீக்.
ஸோ அது மாதிரி அப்படியே அவங்கவுங்க ஒரு இதில் போயிடுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அந்த கொஸ்டின் அங்கே வந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஒரு பேர்டனாக வந்து நிற்கும். ஸோ அது அப்டேட்டட் சிலபஸை பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் டாபிக்ஸ் அப்டேட்டாக இருந்துச்சுன்னா அதெல்லாமே முடிச்சிருங்க. இந்த இயர்ஸ்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இயர்ஸ்லாம் இப்போலாம் கேட்குறதே இல்லை. ஸோ இந்த ட்ரக்ஸ் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ஃபாதர் ஆஃப் ஃபார்மகாலஜி அது இதுன்னு அந்த பேசிக்ஸானதெல்லாம் கேட்குறதில்ல. ஸோ ரொம்ப தெரிஞ்சுக்கங்க, வர்றதில்ல, அது பேசிக்காக வர்றதில்ல. அதுக்காக இயர்ஸ்லாம் ரொம்ப மக்கர் பண்ணுற மாதிரி ஒன்றும் இது பண்ணிக்க வேணாம். ரீசெண்ட் ஆக்டெல்லாம் பார்த்துங்க, அதுலேருந்து அப்டேட்டட் உங்களுக்கு ரீசெண்ட் அப்டேட்டட்ஸ்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வரும். ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸில் வந்து ஏதாச்சும் பாலிசி மேக்கிங் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் ஏதோ அப்டேட்டட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்துங்க. அப்டேட்டடாக உங்களுக்கு உங்கள் ஃபீல்டு ரிலேட்டடாக என்ன அப்டேட்டடாக இருக்கிறத ஒரு ஜென்ரல் நாலேஜாக நீங்கள் ஒரு வியூ பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ரொம்ப ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்காதீங்க. இந்த வேலை எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சீங்கன்னா நீங்கள் உங்களோட கொஷின்ஸ் வந்து உங்களை சைக்கலாஜிக்கலாக உங்கள் அந்த உட்காரும் போது உங்களுக்கு ஒரு 10 கொஷின்ஸ் வந்து உங்கள் பிரைன் அப்படியே பிளாக் பண்ணிடும். ஐயோ இந்த 10 கொஷின் நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி உங்கள் பிரெயினை வந்து பிளாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா எனக்கு அப்படி தான் ஆச்சு. நான் ஸ்கோர் பண்ணது 62 ஸ்கோர் பண்ணேன், கேவலமான மார்க்கு. அது வந்து நம்ம நானாக பேசிக்ஸாக நான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 5 கொஷின்ஸ் ரொம்ப கேவலமான கொஷின்ஸ் தப்பு பண்ணியிருக்கேன். இப்போ எஸ்ஏ நோடுக்கு ஏவி நோடு கிளிக் பண்ணி வச்சுருக்கேன். பேஸ் மேக்கர் ஆஃப் ஹார்ட் வந்து எஸ்ஏ நோடுன்னு நல்லாவே இசிஜி ரொம்ப இன்டெப்த்தாக இசிஜி வரைக்கும் இன்டெப்த்தடாக நிறையா படிச்சுட்டு இந்த பேசிக்ஸ்க்கான கொஷின் ஆன்சர் தெரிஞ்சுமே, அதே மாதிரி ரொம்ப அனாட்டமியில் ரொம்ப பேசிக்ஸ் கொஷின்ஸ்க்குலாம் எல்லா பேசிக்ஸ் கொஷின்ஸே எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கொஷின்ஸ் வந்து ஆப்ஷன் நான் தப்பாக கிளிக் பண்ணி வச்சுருக்கேன், நான் தான் கிளிக் பண்ணேன். ஆனால் அது வெளியே எனக்கு இது பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, என்னடா இதை நான் கிளிக் பண்ணியிருக்கேன்னா, கிளிக் பண்ணாமல் அது மாற போகிறது கிடையாது. ஸோ சைக்கலாஜிக்கலாக நான் எவ்வளோ டவுன், எனக்கு அந்த கொஷின்ஸ் பார்க்கும்போது மேக்கிங் பார்க்கும்போது எனக்கு வேலை வேணும், அந்த வேலை எனக்கு கம்பல்சரி வேணுங்கிற மைண்ட் செட்டில் உட்காந்துட்டு ஒரு 10 கொஷின்ஸ் எனக்கு அப்படியே பிளாங்க் ஆகும்போது அப்படியே நான் உடஞ்சிட்டேன். ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே உட்காந்துட்டேன், மட்டையை சொரிஞ்சிட்டு உட்காந்துட்டேன், ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் என்னால் என் பிரைன் ஸ்டேபிளாக கொஷின்ஸ் அட்டன் பண்ண வைக்க முடியல. ஸோ மறுபடியும் ஒரு 20 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கிட்டு தான் நான் அந்த கொஷின் 65 62 மார்க்ஸ் நான் ஸ்கோர் பண்ணேன். இப்போ அப்பீல் போயிருக்காங்க, சில கொஷின்ஸ் அப்பீல் போயிருக்காங்க. ஸோ அந்த அப்பீல் வந்து எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மார்க் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு 43 தான், அப்படி பார்த்தாலும் ஒரு 65 வரும். 65க்குலாம் அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்டேட்டடாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல உங்கள்கிட்ட. ரொம்ப அப்டேட்டாக இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி நீங்கள் கொஷின்ஸ் அட்டன் பண்ணாதீங்க. இந்த வேலை எனக்கு வேணுன்ற மைண்ட் செட்டில் அங்கே உட்காராதீங்க. உங்களுடைய நாலேஜை வந்து ஒரு ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு இதாக நீங்கள் யூஸ் பண்ணி இதை நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி எக்ஸாம்ஸ் ஆப்ஷன்ஸ் மட்டும் கிளிக் பண்ணிடாதீங்க, ஃபெடப் ஆயிடாதீங்க. நான் ஆன மாதிரி நீங்கள் ஃபெடப் ஆக வேணாம். கிடைக்காட்டி பரவாயில்ல, இருந்தாலும் அட்டன் 4 ஆப்ஷன்ஸில் கம்பேர் பண்ணி நீட்டாக கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு மெச்சூர்டாக நீங்கள் ஒரு ஸ்டேபிள் லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் கொஷின்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ரிவ்யூ ஒரு டைம் பாருங்கள். ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும் உங்களுக்கு டைம். நல்லா நிறையவே 100 கொஷின்ஸ்க்கு நிறையவே டைம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப சைக்கலாஜிக்கலாக நீங்கள் ஸ்டேபிளாக தான் இந்த ஆன்சர் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் நீங்கள். ஸோ சீரியஸாக இந்த கொஷின்ஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்லும் போது சைக்கலாஜிக்கலாக ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். இப்போ என்னோட சுரேஷ், என்னோட ஜூனியர் பையன் சுரேஷ், அவன் கிட்டத்தட்ட எம்ஆர்பி, எங்களுக்கு எம்ஆர்பியில் போஸ்டிங் போட்டே பல வருஷம் ஆச்சு. அவர் வந்து கோயம்புத்தூர் இருக்கார். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு எம்ஆர்பிக்காக கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு டியூட்டோரியல் மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு போட்டார். எப்பா ஏப்பா இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்லை சார் போட இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார் அப்படின்னு அவர் பிளான் பண்ணார். ஸோ ஆனால் இப்போ அவர் தான் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காரு. அவர் ரொம்ப இன்டெப்த்தாக டே பை டே அவர் படிச்சுட்டே இருந்தார். அவர் தான் இப்போ ஃபஸ்ட் மார்க் நினைக்கிறேன். இன்னும் ரெஸ்ட் இல்லை இருந்த வரைக்கும் அவர் இப்போ ஒரு 85 கிட்ட வந்து 82 எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு அப்பீல் போனால் 2 மார்க்ஸ் கம்பல்சரி 2 மார்க் வரும், 83 82 வரும். ஸோ அப்படிங்கும்போது அவர் டே பை டே டெய்லி தன்னை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது எக்ஸாமுக்கு அந்த மைண்ட் செட் ரொம்ப ஸ்டேபிள் ஆயிரும். ஸோ அந்த ஸ்டேபிள் வந்து உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. எம்ஆர்பி எக்ஸாமுக்காக அப்டேட் பண்ணாமல் ரெகுலராகவே அப்டேட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எம்ஆர்பியில் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த எக்ஸாமில் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ரெகுலராகவே நீங்கள் டெய்லியுமே நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக வரும். ஃபார்மசிஸ்ட்க்கு ஆல் the best. So இதுதான் நான் இந்த எக்ஸாமில் பார்த்தது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் கிட்டத்தட்ட நிறையா ஃபார்மசிஸ்ட் வந்து நிறையா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே நான் நிறைய பேர் மெசேஜும் பண்ணியிருந்தீங்க, எப்போ வந்துடும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எம்ஆர்பி ரிலேட்டடாக இதுதான் நம்ம போடக்கூடிய கடைசி வீடியோ. ஸோ அப்டேட்டட் இந்த விஷயம் மட்டும் மைண்டில் ஏற்றிங்க. இனி வரக்கூடிய எல்லா எம்ஆர்பி அசிஸ்டன்ட் சர்ஜன் நர்சிங் எல்லா அப்டேட்டடுக்குமே இதுதான். நீங்கள் டெய்லி உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ஃபீல்டு ரிலேட்டடாக நீங்கள் டெய்லி உங்களை ப்ரொஃபஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெக்ஸ்ட் புக் கண்டென்ட் மட்டுமே உங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிங்க. All the best. ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்க வேணாம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே படிங்க. இந்த வேலை வேணும்னு சொல்லி அந்த அந்த என்ன தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் அந்த 2 ஹவர்ஸில் நீங்கள் என்ன ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மைண்டை டைலூட் பண்ணுற மாதிரி தான் உங்களை கொஷின் மேக்கிங் ஹைப்போதட்டிக்கலாக கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி சுற்றி வளைச்சு கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ ஸ்டேபிளாக கீப் காமாக உங்கள் கொஷின்ஸ் மட்டும் ஆப்ஷன்ஸ் அட்டன் பண்ணுங்கள். All the best. Thank you. Bye bye.